சூர்யா சார், இப்போ மிக முக்கியமாக இந்த கருத்தை வந்து எதிர்நோக்கி இருக்கக்கூடிய எதிர்கட்சி, குறிப்பாக இடதுசாரிகளாகட்டும், சு வெங்கடேசன் போன்றவர்களாகட்டும், திமுகவுடைய எம்பிக்கள் இந்த கூட்டத்தொடர்லையும் இந்த பிரச்சனையை எழுப்புவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த நேரத்தில் இது போன்ற கட்சியிலிருந்து 9000 ஆண்டுகளுக்கு முந்தையதாக ஒரு அகழாய்வு கண்டெடுக்கப்பட்டு அந்த அகழாய்வு பணிகள் நடைபெறும் என்றும் அது தொடர்பாக தற்போது பணிகள் நடைபெற்று வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இதை ரெண்டையும் ஒப்பிட்டு பார்ப்பது வெறும் அகழாய்வு தான் அப்படிங்கிறது தானே சரியானதாக இருக்க முடியும்.
வணக்கம் சார், கேக்குதா?
வணக்கம் சார், கேட்குது சார், பேசலாம்.
அகலாய்வு தான். அந்த எதை பார்த்தாலும் அது அகலாய்வு தான்.
ம்
அதுல வந்து அரசியலா இப்போதைக்கு அரசியல் தான் ஓடும். எங்க பாஷையில அது அகலாய்வு.
ம்
கீழடியில அரசியல் நாங்க பண்ண விரும்ப மாட்டோம்.
ம்
ஆனால் அவங்க எங்க இருந்து இப்ப குஜராத் ஒண்ணு வந்ததுன்னு எங்களுக்கு தெரியல. ஆக மொத்தம் எல்லாமே சர்வே தான்.
ம்
எங்க சர்வே ரொம்ப நாளா பஞ்சாயத்தா ஓடுது, 10 வருஷமா.
ம்
இப்ப குஜராத் திடீர்னு என்னவோ நேத்து பெஞ்ச மழையில முளைச்ச காளா மாதிரி வந்துருச்சு. வரட்டும், நாங்க அதை பத்தி எல்லாம் வேணாம்னு சொல்ல. அது வேணா அவங்க வேணா அறிவிக்கட்டும். உலகம் தோன்றதுக்கு முன்னாலேயே அவங்க தோன்றதுன்னு வச்சுக்குவோம். கடல் பிறக்கிறதுக்கு முன்னாலேயே அவங்க தான் வந்தாங்கன்னு வச்சுக்குவோம்.
ம்
எங்களுக்கு அதெல்லாம் வேணாம். நாங்க கேட்டது அமர்நாத் ராமகிருஷ்ணனோட அறிக்கை 10 ஆண்டு.
ம் ம்
நீங்க என்ன வேணாலும் அதுல பழி போட்டு வாங்க. கல் தோன்றி மண் தோன்றா மூத்த குடி குடி தமிழ் குடின்னா அவன் ஆய்வு பண்ணி அறிக்கையை கொடுத்தாரு. அதுக்கு தமிழகமே கொந்தளிப்புல வந்தது. நாங்க என்ன கேட்டோம்? நிதி கேட்டா கொடுக்க மாட்டீங்க.
ம்
போட்டிக்கு இப்ப குஜராத்தை கூப்பிட்டு வந்துட்டீங்க. ஊப்பி வரலையா? ஊப்பிக்கும் குஜராத்துக்கும் பிரச்சனை வந்துட போகுது, அதையும் கொஞ்சம் பாத்துக்கங்க. எங்களுக்கு தேவை எங்களுடைய தொன்மை, எங்களுடைய இது. அதுக்கு உண்டான அறிக்கையை ஏத்துக்கிறீங்களா இல்லையா?
ம்
உங்களுக்கு அதுக்கு உண்டான மனப்பாங்கு இருக்கா? இது தமிழர்களுடைய ஒரு மூத்த குடி. அது இப்ப இங்க உட்கார்ந்துருக்க எங்க அண்ணன் புரட்சி கவிதாசன், அவரோட புரட்சியே வந்து தமிழ்ல வந்ததுதான்.
ஆ
வேற என்ன நாங்க அருவாளை தூக்கிட்டு சண்டை போட்டா புரட்சின்னு வாங்கணும்.
ம்
அவர் படிச்ச தமிழ் தான். மேல எங்க அண்ணன் உட்கார்ந்துருக்கு பாருங்க, அவரு பேச்சுக்கே பலாயிரம் பேர் ரசிகர் இருக்கான்.
ம் ஆ ம்
அது தமிழ் பேச்சுக்கு தான். இது ரெண்டு பேரும் என்னவோ தெரியல, இதை ஏத்துவாங்களா என்னன்னு தெரியல.
ஆ
ஒருவேளை இந்த ரெண்டு பேரும் மறுபடியும் அகலாய்வுல இறக்கி விட்டு ஆராய்ச்சி பண்ண விட்டாலும் இங்க தப்பு.
என்ன சார் இப்ப உங்களுக்கு பிரச்சனை? உங்களுக்கு குஜராத்ல தான் முதல் முதல்ல உலகம் வரும்போதே குஜராத் தான் வந்ததுன்னு சொன்னா வச்சுக்கோங்க.
சரி.
பட் ஏன் இதுல என்ன அமர்நாத் ராமகிருஷ்ணனோட அறிக்கை எங்க வேணாலும் ஆய்வு கிடப்புங்க.
ம் ம்
அதுல இன்னும் நீங்க அரசியல் கூடுதல் அறிவியல் ஆதாரங்கள் வேண்டும் அப்படின்னா யார் கொடுக்கணும்? ஆய்வு பண்ண ஆளை கேளுங்க. அவர் ராமகிருஷ்ணனுக்கு பதிலாக ஸ்ரீராமர்னு ஒருத்தர் அனுப்புங்க.
ம்
அவர் என்ன அறிக்கை கொடுத்திருக்காரோ அதையாவது வெளில விடுங்க.
ம்
எதையாவது ஒண்ணு விடுங்களேன் சார். ஃபண்டு தான் விட மாட்டீங்க, அட்லீஸ்ட் அறிக்கையாவது விட வேண்டியதானே சார்.
இல்லை, அதில் கேட்ட
அதையும் பிடிக்க வச்சுட்டு விட மாட்டேன்னா என்ன சார் அர்த்தம்?
இல்லை, அதில் சில கேள்விகள் ஒரு 4லேருந்து 7 கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. அந்த கேள்விகளுக்கு பதில் வரல அப்படின்னு தான் ஆர்கியாலஜி சர்வேலேருந்து சொல்லப்பட்டிருக்க காரணம்.
ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட் எங்கிட்டயா சார் இருக்கு?
ம்
அது யாருகிட்ட இருக்குன்னு கேளுங்க.
ஆ
நீங்களே சொல்லுங்க, உங்களுக்கு தெரியாது இல்ல.
ம்
ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட் யாருகிட்ட இருக்கு? அதுவும் நீங்க தானே வச்சிருக்கீங்க. நீங்க சொன்னா அது வெளியே விடும், நீங்க விடாதீங்கன்னா உட்காந்துக்கும். அது ஒரு ஒரு எலெக்ஷன் கமிஷன் மாதிரி ஒரு அட்டானமஸ் பாடி இல்ல, அது உங்க பாடி தான்.
ம்.
ஏன்னா அட்டானமஸ் பாடினா அது ஒரு டெட் பாடி, இது உங்க பாடி. நீங்களா கூப்பிட்டு என்னையா உங்களுக்கு தேவை எல்லாத்தையும் குர்ரான்னு கேட்டு வாங்குங்க. இல்ல அப்படியெல்லாம் தப்பு தப்பா பண்ணியிருந்தா உங்களுக்கு எங்களுக்கும் பிரச்சனை வேண்டாம். இந்த அமெரிக்காவுக்கு அனுப்பி விடுங்க, ட்ரம்ப் பார்த்து நல்ல ரிசல்ட் சொல்லட்டும்.